ஹாய் கைஸ், ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் இது எந்த நியூஸ் சேனலுமே ஸ்ப்ரெட் பண்ணவே இல்லை. குமாரபாளையத்தில் இருக்க எக்ஸல் காலேஜ், மோஸ்ட்லி இந்த காலேஜ் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ரொம்ப ஃபேமஸான காலேஜ். ஒரு கேம்பஸில் இன்ஜினியரிங் ஃபீல்டு, மெடிக்கல் ஃபீல்டுன்னு எல்லாமே இருக்கிற மாதிரியான ஒரு பெரிய காலேஜ். இந்த காலேஜில் நேற்று நைட்டு சாப்பிட்ட பிள்ளைங்க நானூறு பேர் வாந்தி மயக்கம், ஒம்பது பிள்ளைங்க இறந்துருக்காங்க. இந்த நியூஸ் சேனல்லாம் ஒம்பது பிள்ளைங்க இறந்த விஷயத்த அப்படியே மறைச்சிட்டாங்க. நானூறு பிள்ளைங்க வாந்தி மயக்கம் ஐசியூல அட்மிட்டுங்கிற விஷயத்த மட்டும்தான் சொல்றாங்களே தவிர இறந்த விஷயத்த சொல்லவே இல்லை. பண்ணிட்டாங்க. உயிர் போன உயிரை நம்மளால கொண்டு வர முடியாது. ஆனா அந்த விஷயத்த அப்படியே காசு கொடுத்து மறைச்சிட்டாங்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்கு. கண்டிப்பா அவங்களுக்கு தகுந்த தண்டனை கொடுக்கணும். இந்த வீடியோ நீங்க ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து வைரல் ஆகணும், ஃபேமஸ் ஆகணுங்கிற விஷயத்துக்காக இல்லை, அந்த காலேஜுக்கு தண்டனை கொடுக்கணும். இது வந்து இறந்திருக்கிறது வந்து ஒன்பது பேர், அதை வந்து மறைச்சிட்டாங்க. இது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்கு. கண்டிப்பா அந்த காலேஜுக்கு தண்டனை கொடுக்கணும். நீங்க எல்லாருமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. Thank you.